தமிழ்த்தாய் வாழ்த்து பாடலை இயற்றியவர் யார்? மனோன்மணியம் பெ. சுந்தரனார். தமிழ்த்தாய் வாழ்த்து பாடலை இயற்றியவர் மனோன்மணியம் பெ. சுந்தரனார். பதிமூன்று என்னும் எண்ணின் சரியான எழுத்து வடிவம் என்ன? பதின்மூன்று. பதிமூணு என்னும் எண்ணின் சரியான எழுத்து வடிவம் பதின்மூன்று. அமுதென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அமுது கூட்டல் என்று. அமுதென்று, அமுது கூட்டல் என்று. தமிழர் திருநாள் என போற்றப்படும் பண்டிகை எது? தைப்பொங்கல். தமிழர் திருநாள் தைப்பொங்கல். சான்றிதழ் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். கோடிட்ட இடத்தை நிரப்புக. சான்றிதழ் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். பணிவன்புடன் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பணிவு கூட்டல் அன்புடன். பணிவன்புடன், பணிவு கூட்டல் அன்புடன். லாரி என்பதற்கு நிகரான தமிழ்ச்சொல் சரக்குந்து. லாரி என்பதற்கான நிகரான தமிழ்ச்சொல் சரக்குந்து. பொய்யில் புலவர் என போற்றப்படுபவர் திருவள்ளுவர். பொய்யில் புலவர் திருவள்ளுவர். திருவள்ளுவர் சிலை நூற்றி முப்பத்தி மூன்று அடியளவில் அமைந்துள்ள ஊர் எது? கன்னியாகுமரி. திருவள்ளுவர் சிலை நூற்றி முப்பத்தி மூணு அடியளவில் அமைந்துள்ள ஊர் எது? கன்னியாகுமரி. தொடு தொடு இலக்கண குறிப்பு வரைக. அடுக்கு தொடர். தொடு தொடு இலக்கண குறிப்பு வரைக. அடுக்கு தொடர். பிளிரும் விலங்கு எது? யானை. பிளிரும் விலங்கு யானை. யாழ் எனப்படுவது நரம்புக் கருவி. யாழ் எனப்படுவது நரம்புக் கருவி. மேடு பள்ளம் என்பது எதிரிணைச் சொல். மேடு பள்ளம் என்பது எதிரிணைச் சொல். சரியான சொல்லை தேர்ந்தெடுக்க இயக்குனர். சரியான சொல் இயக்குனர். மொழியை தெளிவுற பேசவும் எழுதவும் உதவுவது இலக்கணம். மொழியை தெளிவுற பேசவும் எழுதுவதும் எழுதவும் உதவுவது இலக்கணம். கண்காணிப்பு கருவி பயன்படுத்தும் அறிவு செயற்கை நுண்ணறிவு. கண்காணிப்பு கருவி பயன்படுத்தும் அறிவு செயற்கை நுண்ணறிவு. விருந்தும் மருந்தும் மூன்றே வேளை. விருந்தும் மருந்தும் மூன்றே வேளை. முயற்சி திருவினையாக்கும் என்பது திருக்குறள் தொடர். முயற்சி திருவினையாக்கும் என்பது திருக்குறள் தொடர். இன்டர்நெட் என்பதன் தமிழாக்கம் என்ன? இணையம். இன்டர்நெட் என்பதன் தமிழாக்கம் இணையம்.
வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. தேவராட்டத்திற்குரிய இசைக்கருவி எது? தேவ துந்துபி. தேவராட்டத்திற்குரிய இசைக்கருவி தேவ துந்துபி. காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை. காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை. பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று எது? திருக்குறள். பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று திருக்குறள். மெய் எழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு. மெய்யெழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு. மாலவன் குன்றம் என்பது திருவேங்கடம். மாலவன் குன்றம் என்பது திருவேங்கடம். உதடுகள் இரண்டும் பொருந்துவதால் பிறக்கும் எழுத்துக்கள் இப், இம். உதடுகள் இரண்டும் பொருந்துவதால் பிறக்கும் எழுத்துக்கள் இப், இம். சரியான அகரவரிசையை தேர்ந்தெடுக. சரியான அகரவரிசை உழவு, ஏர், மண், மாடு. உழவு, ஏர், மண், மாடு. பெண்மையை முதன்மைப்படுத்தும் புரட்சி காப்பியம் எது? மணிமேகலை. பெண்மையை முதன்மைப்படுத்தும் புரட்சி காப்பியம் மணிமேகலை. காலத்தை காட்டும் சொல் எது? வினைச்சொல். காலத்தை காட்டும் சொல் வினைச்சொல். ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழை தொடங்கியவர் யார்? அயோத்திதாசர். ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழை தொடங்கியவர் அயோத்திதாசர். தமிழ்நாட்டின் மாநில மரம் எது? பனைமரம். தமிழ்நாட்டின் மாநில மரம் பனைமரம். கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? முத்தையா. கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. வேறுபட்டதை நீக்குக பண். வேறுபட்டதை நீக்குக பண். ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பொருத்துக. பொருட்பெயர் புத்தகம் கதவு. பொருட்பெயர் புத்தகம் கதவு. இடப்பெயர் கோவில் வடலூர். இடப்பெயர் கோவில் வடலூர். காலப்பெயர் பகல் இரவு. காலப்பெயர் பகல் இரவு. சினைப்பெயர் தலை கால். சினைப்பெயர் தலை கால். தமிழ்த்தென்றல் என போற்றப்படுபவர் யார்? திருவிக. தமிழ் தென்றல் என போற்றப்படுபவர் திருவிக. ஆண்கள் மட்டும் ஆடக்கூடிய நடனம் எது? தேவராட்டம். ஆண்கள் மட்டும் ஆடக்கூடிய நடனம் தேவராட்டம்.
பராபரம் என்ற சொல்லின் பொருள் என்ன? மேலான பொருள். பராபரம் என்ற சொல்லின் பொருள் மேலான பொருள். தீயணைப்பு பிரித்து எழுதுக. தீ கூட்டல் அணைப்பு. தீயணைப்பு, தீ கூட்டல் அணைப்பு. ஐ எனும் ஓரெழுத்து மொழியின் பொருள் என்ன? தலைவன். ஐ எனும் ஓரெழுத்து மொழியின் பொருள் தலைவன். ஒலியின் வரி வடிவம் எது? எழுத்து. ஒலியின் வரி வடிவம் எது? எழுத்து. மாயோன் என குறிப்பிடப்படும் தெய்வம் திருமால். மாயோன் என குறிப்பிடப்படும் தெய்வம் திருமால். ஒரே நேரத்தில் நிகழ்த்தப்படும் நூறு செயல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சதாவதானம். ஒரே நேரத்தில் நிகழ்த்தப்படும் நூறு செயல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சதாவதானம். விசும்பு எனும் சொல்லின் பொருள் வான். விசும்பு எனும் சொல்லின் பொருள் வான். திருவெம்பாவை திருப்பாவை பாடல் வரிகளை தாய்மொழியில் எழுதி வைத்து பாடும் நாடு எது? தாய்லாந்து. திருவெம்பாவை திருப்பாவை பாடல் வரிகளை தாய்மொழியில் எழுதி வைத்து பாடும் நாடு எது? தாய்லாந்து. பொன்னேர் பூட்டுதல் நடைபெறும் மாதம் எது? சித்திரை. பொன்னேர் பூட்டுதல் நடைபெறும் மாதம் சித்திரை. கீழ்கண்டவற்றில் பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய இதழ்கள் எவை? இந்தியா, சுதேசிமித்ரன். கீழ்கண்டவற்றில் பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய இதழ்கள் இந்தியா, சுதேசிமித்ரன். ஊழி எனும் சொல்லின் பொருள் யுகம். ஊழி எனும் சொல்லின் பொருள் யுகம். செயற்கை நுண்ணறிவு என்பது ஒரு மென்பொருள் அல்லது கணினி செய்திட்ட வரைவாகும். செய்தி ஒன்று. செய்தி இரண்டு, மனிதனால் செய்ய முடியாததை செய்கிறது. செய்தி மூன்று, செயற்கை நுண்ணறிவு கணினி மனிதரைப் போல் தானே முடிவெடுக்கும். சரியான விடை செய்தி ஒன்று மற்றும் மூன்று. செயற்கை நுண்ணறிவு என்பது ஒரு மென்பொருள் அல்லது கணினி செய்திட்ட வரைவாகும். செயற்கை நுண்ணறிவு கணினி மனிதரைப் போல் தானே முடிவெடுக்கும். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு செல் சொல்ல வேண்டாம் என கூறியவர் உலகநாத பண்டிதர். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம் என கூறியவர் உலகநாத பண்டிதர்.